Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல நேற்று ராத்திரி பார்த்தோம் அப்படின்னா விஷால பொறுத்தளவுல தர்ஷிகா கிட்ட காதல சொல்லிட்டாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சிவகுமார் வந்து முழுக்க முழுக்க வன்மத்தை கொட்டிட்டு இருக்காரு. யாரு மேல? தீபக், முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேர் மேலையும் வன்மத்தை கொட்டிட்டு இருக்காரு. ஜாக்லின் கிட்ட உட்கார்ந்து கதறிட்டு இருக்காரு. இன்னொரு சைடு அவர் மேலேயே அவருக்கு சந்தேகம் வந்துருது. அதாவது நான் வந்து உன் கண்ணத்தெல்லாம் கிள்றது அன்சேஃபா ஃபீல் பண்றியா, இப்படியும் சில பேர் நினைக்கிறாங்க. நான் உங்ககிட்ட நல்ல விதமா தான் பழகிட்டு இருக்கேன், பெண்கள் எல்லாருமே என்ன தப்பா நினைக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கதறாரு. நினைக்கிறதா சொல்லி உண்மையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, பாக்குற எங்களுக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. ஆமாங்க, மனசுல எந்த தவறும் இல்லைன்னா எதுக்காக இந்த கேள்வி வரணும்? இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவோட தோல்ல கை போடுறது, போட்டதுக்கு அப்புறமா உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை தோல்ல கை வைக்கிறது அப்படின்னு கேட்கறதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே போலியா தெரியுதுப்பா. அது மட்டும் இல்ல, ஆண்கள் அணியை பொறுத்தளவுல அவங்களோட பிரச்சனைகள், அதாவது அவங்க அணிக்குள்ள வர்ற பிரச்சனைகளை பெண்கள் அணிகிட்ட போய் பேசுனதே கிடையாது. உன்னை பொறுத்தளவுல நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆண்கள் அணியில உட்கார்ந்துகிட்டு முழுக்க முழுக்க ஜாக்லின், ஆனந்தி இவங்க கிட்ட உட்கார்ந்து ஆண்கள் அணியை உடைக்கிறதுக்காக என்னெல்லாம் பிளான் கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்க. இப்படி சிறப்பான சம்பவங்கள் எல்லாமே நேற்று ராத்திரி நடந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிற நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். அதே நேரத்துல இந்த வாரம் பதிமூணு நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இதுல யாரு வெளியேற போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. அந்த வகையில இன்னைக்கான ஓட்டிங்ல யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓட்டிங்கை பொறுத்தளவுல தொடர்ந்து கெத்து காட்டுறது முத்துக்குமரன் தாங்க. அவர் தான் முதல் இடத்துல இருக்கிறாரு. அவரை பொறுத்தளவுல இருபத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி அஞ்சு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா, அவங்க வந்து பதினேழு புள்ளி இருபது சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. மூணாவது இடத்துல விஜய் விஷால் இருக்கிறாரு. அவர் வந்து பத்து புள்ளி எழுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. நாலாவது இடத்துல ஜாக்லின், அவங்கள பொறுத்தளவுல எட்டு புள்ளி முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அஞ்சாவது இடத்துல ராணவ் இருக்கிறாரு. ராணவ பொறுத்தளவுல எட்டு புள்ளி முப்பத்தாறு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஆறாவது இடத்துல அருண் பிரசாத், அவர் வந்து ஆறு புள்ளி தொண்ணூறு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஏழாவது இடத்துல பவித்ரா இருக்கிறாங்க. பவித்ராவை பொறுத்தளவுல அஞ்சு புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. எட்டாவது இடத்துல ரயான், ரயான் வந்து மூணு புள்ளி பூஜ்ஜியம் மூணு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஒன்பதாவது இடத்துல சாச்சனா, சாச்சனாவை பொறுத்தளவுல ரெண்டு புள்ளி எழுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பத்தாவது இடத்துல தர்ஷிகா, அவங்கள பொறுத்தளவுல ரெண்டு புள்ளி ஐம்பது சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பதினோராவது இடத்துல வர்ஷினி, அவங்கள பொறுத்தளவுல ரெண்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பன்னெண்டாவது இடத்துல சிவகுமார், அவரை பொறுத்தளவுல ரெண்டு புள்ளி முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. கடைசி இடத்துல ஆனந்தி, அவங்கள பொறுத்தளவுல ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒரு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இந்த ஓட்டிங் லிஸ்ட் எல்லாம் வச்சு பார்க்கும்போது டேஞ்சர் சோன்ல ஆறு பேர் இருக்கிறாங்க. அது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ரயான், சாச்சனா, தர்ஷிகா, வர்ஷினி, சிவகுமார், ஆனந்தி, இந்த ஆறு பேருமே டேஞ்சர் சோன்ல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஆறு பேர்ல இருந்து சாச்சனா வெளியே போகணும் அப்படிங்கிறது பல பேரோட எண்ணமா இருக்குது. அதுக்கு காரணம் விஜய் சேதுபதி வாரம் வாரம் சாச்சனாவுக்கு சொம்பு தூக்குறது தான். அதே நேரத்துல என்ன பொறுத்தளவுல இந்த வாரம் சிவகுமார் வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. ஆமாங்க, மத்த எல்லாருமே கேம் ஆடுறாங்க, நேரடியா சண்டைகள் போடுறாங்க, அவங்களுக்கான பிரச்சனைகளை அவங்களே ஹேண்டில் பண்றாங்க.
ஆனா சிவகுமாரை பொறுத்தளவுல நேரடியா பேசுறதுக்கு தைரியம் கிடையாது. அதே நேரத்துல இந்த ஜாக்லின் கண்ணத்தை கிள்றது, தலையை தடவுறது இதெல்லாம் பார்க்கும்போது எதுக்கு இவனெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த வகையில என்ன பொறுத்தளவுல இந்த வாரம் சிவகுமார் வெளியேறினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த ஆறு பேர்ல இருந்து யார் இந்த வாரம் வெளியேறினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.